Hello guys, welcome to VarabM Voice Over. நாம் பார்த்துட்டு இருக்க series Reincarnated as a Genius Swordsman chapter twenty five to twenty seven. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மெயின் பில்டிங்கை காமிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தாத்தாவும் நம்ம எல்ஃபும் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ நம்ம ரவன் மார்த்தாவை டிஃபீட் பண்ணிட்டானா? ஆமாம் சார், அவன் ரொம்ப டேலண்டடாக இருக்கான். நம்ம மார்த்தா கிட்டத்தட்ட நாலு வருஷம் கிட்ட ட்ரைனிங் எடுத்துருப்பா ஆறாறு, ஆனால் ரொம்ப ஈஸியாக டிஃபீட் பண்ணிட்டான். தாத்தா சொல்கிறார், ஆமாம் அவனுடைய ஃபோர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, அவனோட ஆராவும் பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ஒரு ஃப்ளவரை பார்க்குற மாதிரி இருக்குது, எப்படி இவ்வளோ அழகாகவும் ஆபத்தாகவும் இருக்க முடியும் ஒரு ஆறா அப்படின்ற மாதிரி அவர் தாத்தா பேசுகிறாரு. சரி, அவன் ரொம்ப அகங்காரம் ஆகிட போகிறான், அவன் ஃபைட்டில் ஜெயிச்சிட்டு இருக்கான் எல்லா ஃபைட்லேயுன்றதுனால அவன் நல்லா கைட் பண்ணு அப்படின்ற மாதிரி நம்ம எல்ஃப் கிட்டே சொல்கிறாரு. நம்ம எல்ஃப், சார் நான் பார்த்துக்கிறேன் சார், அதை பற்றி கவலைப்படாதீங்கன்ற மாதிரி சொல்கிறான். சரி, மார்த்தா என்ன பண்ணிகிட்டு இருக்கா? சார் அவரோட காயம் எல்லாம் ஈஸியாக குணமாயிடும், ஆனால் கொஞ்சம் ஃபிசிக்கலாக ஷாக் ஆகிருக்கா சார், மென்டலாக ஷாக் ஆகிருக்கா, அதுலேருந்து அவள் தான் சார் வெளியே வரணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஓவர் கம் பண்ணி வந்துடுவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம எல்ஃப் சொல்கிறாரு. கார்டனை காமிக்கிறாங்க. அங்கே ஒருத்தர் பூ நட்டிட்டு இருக்காரு. நம்ம நம்ம கோஸ்ட் அந்த இடத்துல அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்கான். டேய் பூக்கு வலிக்க போகுதுடா, பார்த்து நட்றா அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ கிட்ட. ஒன்னால் தான் என்கிட்ட எதுவுமே பண்ண முடியாதுல, எதுக்கு என்ன மிரட்டுற மாதிரி நடந்துகிட்டு இருக்க நீ அப்படின்ற மாதிரி ஹீரோ பேசுகிறான். எல்லாம் என்னால் அட்டாக் பண்ண முடியும் ஒன்றா, எல்லாம் உன்னோட ஸ்டூப்பிடான எலமெண்டல் ரெசிஸ்டன்ஸால் தான் அப்படின்ற மாதிரி நம்ம கோஸ்ட் பேசுகிறான். அந்த நைட் நம்ம ஹீரோ மார்த்தாவை டிஃபீட் பண்ணதுக்கப்புறம் அந்த மிராக்கிள் மெடிசன் எடுத்துக்கிட்டான். கிட்டத்தட்ட நிறைய விண்டோஸ் ஓப்பன் ஆச்சு. ஸோ நீங்கள் வந்து ஒரு ரிங் ஆஃப் ஃபயரில் ஃபோர் ஸ்டார் ரீச் பண்ணிட்டீங்க, உங்களுடைய அத்லட்டிக் டிசீஸ் போகுது, உங்கள் மானா சென்சிட்டிவிட்டி உங்க உங்களுக்கு அதிகமாகுது. மானா சென்சிட்டிவிட்டி டிசீஸ் இருந்துச்சு நம்ம ஹீரோக்கு, அதை அவனை விட்டு கம்ப்ளீட்டாக நீங்கிடுச்சு. அவனோட அத்லட்டிக்காக இருந்துச்சுல, உடம்பு மூவ் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தான் ஹீரோ, அது எல்லாமே அவனை விட்டு நீங்குது. Legendary senses two star reach பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான எஃபெக்டை நம்ம ஹீரோ அந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டான். அவனுடைய வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டார் ஆச்சு. அன்னையிலேருந்து நம்ம கோஸ்ட் எப்போல்லாம் கடுமையான ஃப்ரீசிங் அட்டாக்கை ட்ரை பண்ணுறோனோ நம்ம ஹீரோ மேலே அதெல்லாம் ஒரு டஸ்ட் மாதிரி இருக்குது, அசால்ட்டாக தள்ளி விட்டு போயிட்டே இருக்கான் நம்ம ஹீரோ. நம்ம ஹீரோ கார்டனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா இதான் கடைசி நாள், எப்படியும் நாளைக்குள்ள ட்ரைனிங் போகணும் அப்படின்னு ஹீரோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் கார்டனில். டேய் இன்னும் கொஞ்சம் நல்லா தோன்றா, ரூட்லாம் டேமேஜ் ஆகிட போகுதுடா அப்படின்னு ரொம்ப திட்டிகிட்டு இருக்கான். ஆ எதுக்குடா இவன் லெக்சர் பண்ணிட்டு இருக்கான் கார்டனை பற்றி? டேய் இன்னும் கொஞ்சம் ஆழமாக தோண்டு, அப்போ தான் ரூட்லாம் டேமேஜ் ஆகாது. ஆமாம் நீ ஒரு டீமன் கிங் தானடா, உனக்கு எப்படா கார்டனிங் பற்றி இவ்வளோ தெரிஞ்சிருக்கு அப்படின்னு ஹீரோ மனசில் நினச்சிட்டு இருக்கான். இந்த வயசான தாத்தாலாம் பேசுவாங்க, நான்லாம் அந்த காலத்தில் எப்படி இருந்தேன்ப்பா அந்த மாதிரி நம்ம கோஸ்ட்டு பேசுகிறான். நான்லாம் டீமன் ரியலமில் இருக்கும்போது ஐஸ் ஃப்ளவர்லாம் வளர்த்தேன், எனக்குன்னு ஒரு கார்டனே இருந்துச்சு தெரியுமா அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கான். ஆ சரி சரி அப்படின்னு ஹீரோ பொறுமையாக கேட்டுட்ருக்கான். அந்த இடத்துல பார்த்தா மார்த்தா நம்ம ஹீரோ பார்க்க வந்திருக்கா. ஹீரோவை பார்த்து எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஃபைட் பண்ண வரலன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ கேட்குறான். என்ன யோசிச்சுட்டு இருக்கானே தெரியலையே. சரி அது இப்போ இம்பார்ட்டன்ட் இல்லை. உடனே மார்த்தா, ரவோன்சி கார்டு நான் திரும்பி உன் கூட ஃபைட் பண்ணணும். என்ன நீ சின்ன குழந்தை மாதிரி பத்தட்டிக்கா இல்லை உனக்கு, தோத்துட்டேன்னா ஒத்துக்கோ. இல்லை நான் தோத்துறதை ஒத்துக்க மாட்டேன்னு சொல்ல, எனக்கு நான் தோத்துறதுக்கான ரீசன் தெரியணும். சரி நீ ரீசன் தெரிஞ்சுக்கிறதுனா எனக்கு என்ன பயன், எனக்கு என்ன கிடைக்கும்? என்னடா சொல்கிற?
இல்லை உனக்கே தெரியல, நீ தோத்துட்ட, நான் ஜெயிச்சிட்டேன், எனக்கு நீ ஏதாவது கிஃப்ட் ஏதாவது எடுத்துகிட்டு வரணும்ல. நான்சென்ஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க, இது ஃபைட் பண்ணுறதுக்குலாம் எதுக்கு நான் பேமெண்ட் தரணும்? நீ அப்படி நினச்சா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாதுமா? ஆ இவனுக்கு ஃபைட் பண்ணவே விருப்பம் இல்லை போல இருக்கே. சுற்றி பார்க்குறா, பூக்களாக இருக்குது. பேசாமல் இந்த பூவெல்லாம் ஏறி மிதிக்கட்டுமா? கடுப்பாயே என் கூட சண்டை போட வருவான். உன் ஃப்ளவர்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் போல இருக்கே. இல்லையே, என்னடா சொல்கிற? எனக்கு ஃப்ளவர்ஸே பிடிக்காது. எனக்கு ஃப்ளவர்ஸ் பீப்புளுக்கு ஏன் ஃப்ளவர்ஸ் பிடிச்சிருக்குன்னு எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ பேசுகிறான். ஏதோ எங்கள் அம்மாக்காக சும்மா கார்டனில் வந்து ஒர்க் பண்ணுறேன். ச்சே சரி பூவை மெரிக்காமல் சரி இந்த இடத்த விட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி மார்த்தா அந்த இடத்த விட்டு கிளம்புறா. உடனே ரவோன் இங்கே தான் இருக்கியா? அம்மா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ரவோன் நான் எங்கெல்லாம் உன்னை தேடிட்டு இருக்கேன் தெரியுமா? ஓ யார் இது, உன்னோட ஃப்ரெண்டா? ஓஹோ ட்ரைனிங்கில் உனக்கு பிடிச்ச ஃப்ரெண்டு போல இருக்கு. இவங்க தானே சில்வியா ஜிகாட், தனக்கு பிடிச்ச ஆம்பளையை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக குடும்பத்தை விட்டே போனாங்க. தன்னோட பையனை காப்பாற்றுறதுக்காக திரும்பி குடும்பத்துக்குள்ளே வந்தாங்கல்ல. இவங்கள ஒரு பிரேவான பெண்மணியை பார்க்கவே முடியாது அப்படின்ற மாதிரி அவன் மனசில் நினச்சிக்கிறா. உனக்கு வந்து கருப்பு கண்கள் கருப்பு முடி, நீ தானே மார்த்தா? உன்னை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மா ஃப்ரெண்டுலாம் இல்லைம்மா, நானே பார்த்துக்கிறேம்மா. அம்மா நீ என் பையன் கூட பேசிகிட்டு இருந்தேன், என் பையனோட ஃப்ரெண்டா நீ? அம்மா நீ ரவன் கூட சண்டை போட்டேன்னு கேள்விப்பட்டேன், உனக்கு உடம்புல எதுவும் அடி இல்லைல்ல? இல்லை நல்லா தான் இருக்கேன், நல்ல வேளை நான் ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன் உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சோன்ட்டு. டேனியல் ஒரு டேலண்டான ஒரு பொண்ணை வந்து அடாப்ட் பண்ணிக்கான்னு கேள்விப்பட்டேன், அது நீ தானா? பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்க, டேலண்டாகவும் இருக்கல்ல, சூப்பர். சரி இங்கேயே வந்து என்னாச்சு? இல்லை ரவன் கிட்ட சும்மா பேசிட்டு போகலான்னு வந்தேன். ஓ அப்படியா, அப்படி என் கூட சாப்பிடு. அவள் ரொம்ப ஆச்சரியப்படுறா, எப்படின்னு ரவனோட ஃப்ரெண்டை வெறும் வயித்தோடு அனுப்புறது? இல்லை அது வந்து அப்படின்னு அவ சொல்கிறா. கடைசியில் பார்த்தா டைனிங் டேபிள் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. என்ன ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி நடந்துக்கிறா அப்படின்னு ஹீரோக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நம்ம அம்மாவும் வைக்கிறாங்க, இதான் இது ரவனுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மீட்டு, நீ சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லி அவங்க வைக்கிறாங்க. நீ ரவனோட பெரிய பொண்ணு தானே? ஆமாம் எனக்கு பதினஞ்சு வயசு ஆகுது. ஆமாம் ட்ரைனிங் பண்ணும்போது உனக்கு எதுவும் டிஃபிகல்ட்டி இருக்கா? இல்லை அப்படிலாம் எதுவும் இல்லை. இங்கே நிறைய நல்ல குக்லாம் வச்சுருக்கோம், ஆனால் மெயின் ரெசிடென்ஸை விட இங்கே இருக்கிற மீட்டு கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும், நல்லா சீவ் பண்ணி சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அம்மா. தோல் மேலே கை வச்சு நல்லா சீவ் பண்ணி சாப்பிடுமா, அப்போ தான் உனக்கு ஜீரண பிரச்சனை வராது அப்படின்னு அவங்க அம்மா பேசுகிறாங்க. இதே விஷயம் அவளுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் போகுது. அவங்க அம்மா சொல்கிற மாதிரி நல்லா சீவ் பண்ணி சாப்பிடுமா, அப்போ தான் நல்லா மென்று சாப்பிடு, அப்போ தான் உனக்கு இன்டைஜஷன் வராது அப்படின்னு அவங்க அம்மா அவகிட்ட பேசுகிறாங்க. ஆ சரி ஓகேம்மா அப்படின்ற மாதிரி நம்ம மார்த்தா அந்த இடத்துல ஆன்சர் பண்ணுறா. இது அப்படியே ஃப்ளாஷ்பேக்காக வந்துட்டு போகுது நொஸ்டாலஜியா. சரி அது நல்லா இருந்துச்சு ஃபுட்டு, உங்களுக்கு ரொம்ப நன்றி. சரி ரவானா நல்லபடியாக பார்த்துக்கோ. என்ன சண்டை போடாதானே வந்தா, ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி நடந்துக்கிற நம்ம அம்மா கிட்ட, வியர்டாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி நம்ம கோஸ்ட்டும் சரி நம்ம ஹீரோ மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. மார்த்தா நடந்து போயிட்டு இருக்கும்போது பேசிகிட்டு இருக்கா, மனசில் நினைக்கிறா, ம் ரவோன் என்ன ஒரு கிரேசியான ஆளுன்னு தான் நினச்சிருப்பான். பட் ஆனால் அவங்க அம்மாவை பார்க்கும்போது அப்படியே எனக்கு எங்கள் அம்மாவை பார்க்குற மாதிரியே இருக்குது. அதனால தான் நான் ரிஜெக்ட் பண்ண முடியல. அவங்க அம்மாவோட கலரு வாய்ஸு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், ஆனால் அந்த ஒரு மூமெண்ட்டில் அப்படியே எங்கள் அம்மாவை பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. இந்த ஒயிட் கல்ட்டு ஒயிட் பிளட் கல்ட்டுன்றவங்க நம்ம மார்த்தாவோட அம்மாவை கடத்திட்டாங்க. அதுக்கப்புறமா தான் டேனியலால் அடாப்ட் பண்ணப்பட்டா நம்ம மார்த்தா. திரும்பி எங்கள் அம்மாவை கண்டுபிடிப்பேன்னு நான் அவ சபதம் எடுத்தா. அவள் டேலண்டாக தான் ஜிகாட் ஹவுஸ்லேயே அவளை எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போ அவள் ரவன் கிட்ட தோத்துட்டா.
இப்போ ஜிகாட் ஹவுஸ் என்னை தூக்கி போட்டுருவாங்களோ அப்படின்னு அவ பயப்படுறா. ஃபாதர் வந்து ஒரு நல்ல பர்சன் தான், ஆனால் அவர் என் முன்னாடி நடிச்சிட்டு இருந்தாருன்னா என்ன பண்ணுறது? எங்கள் அம்மாவுக்கு கண்டுபிடிக்காமல் போயிட்டுனா என்ன பண்ணுறது? ச்சே, நான் தோற்றுருக்கவே கூடாதுல்ல. யங் லேடி நீங்கள் திருப்பி வந்துட்டீங்களா? என்ன எனக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்களா? ஆமாம் சார், டேனியல் உங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு யங் லேடி. அப்பா எனக்கு லெட்டர் எழுதியிருக்காரா அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர் எடுத்து படிக்கிறா. மார்த்தா, உன்னோட ஃபஸ்ட்டு தோல்விக்கு எனது வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காரு. ஏன்னா மார்த்தா இது வரைக்கும் தோத்ததே இல்லைல்ல. இந்த தோல்வியை, இந்த ஒரு தோல்வியால் நீ ஒன்றும் லூசர் ஆகிட மாட்டே, சரியா? கவலைப்படாமல் இந்த ஒரு தோல்வியை உன்னோட வெற்றி கடை அடுத்தபடியாக எடுத்துகிட்டு போ. என்னோடய மிஷின் இங்கே ரொம்ப நாளாக போயிட்டுருக்குமா, அதனால தான் உன்னை மீட் பண்ண முடியல. மிஷின் மட்டும் சீக்கிரம் முடிஞ்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து உன்னை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. கவலைப்படாத, உன்னோட அம்மாவையும் நான் தேடிட்டு தான் இருக்கேன், நான் கைவிட மாட்டேன், கவலைப்படாதன்ற மாதிரி போட்டிருக்கிறது லெட்டரில். நான் அப்பாவுக்கு ரொம்ப நன்றியோடு இருக்கேன், ரொம்ப நன்றி சொல்கிறேன்ற மாதிரி சொல்லிடுங்க பட்லர். ஆ சொல்லிடுறேன் எங்கள் லேடி. அந்த ரூம்குள்ளே வந்த உடனே, ச்சே ரொம்ப பெத்தட்டிக்காக தோத்துட்டேன்ல, நான் கொஞ்சம் கூட அலட்சியமாக இருந்துடக்கூடாது. சரி இப்போதைக்கு நான் செஞ்ச தப்பை நான் உணர்றேன், என் நான் இப்போ இப்போ தோத்துட்டேன்றதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு மூவ் ஆன் ஆகிறேன், கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஸ்ட்ராங்காக ஆவேன் அப்படின்னு சொல்லி அவன் முடியை வெட்டுறா. அவள் முடியை வெட்டி இந்த இடத்துல என்ன காமிக்க விரும்புகிறா அப்படின்னா, நான் பழைய மாதிரி இல்லை, ஒரு புது மார்த்தாவாக மாறுறேன்றதை காமிக்கிறா. அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஸ்டுப்பிடாக பாஸ்ட் நான் தூக்கி போட்டு கண்டிப்பாக நான் ஸ்ட்ராங்காவேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுக்கிறா. இப்போது அடுத்த நாள் காமிக்கிறாங்க ட்ரைனிங் ஹாலில். அம்மா இங்கே என்ன நடக்குது, நம்ம மார்த்தாக்கு எதாவது நடந்துச்சா என்ன அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறேன். ரவன் ஜிகாட் அப்படின்னு நம்ம ரவன் ஜிகாட் கிட்டே பேசுகிறான். நான் ஒரு இப்போ சாரி கேட்கறதுனாலையோ இல்லை மன்னிப்பு கேட்கறதுனாலையோ நம்ம பாஸ்ட் மாறிட போகிறதில்ல. பட் நான் ஒரு விஷயம் நம்ம ப்ராமிஸை மட்டும் நான் கீப் அப் பண்ணிக்கிறேன். என்ன ப்ராமிஸு? லூசராக இருக்கிறவங்க வின்னர் என்ன சொன்னாலும் கேட்பாங்க, நான் உனக்கு அடி பண்ணிடுறேன்ற மாதிரி பேசிட்டு கிளம்புறான் அந்த இடத்த விட்டு. ம் நினச்சேன் சும்மா ப்ராமிஸ் பண்ணிட்டு விட்டுருவான்னு நினச்சேன், பரவாயில்ல ஃபாலோ பண்ணுறாளே. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ சின்ன சீக்கிரமாக அவளை சேஞ்ச் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். அவள் அவளோட வயசு பதினஞ்சு வயசுக்கு அவள் ரொம்ப மெச்சூராகவே இருக்கா அப்படின்ற மாதிரி ஹீரோ நினைக்கிறான். டே இடத்த விட்டு நவர்றா. ஐயோ மேடம் சாரி மேடம். யார் நம்ம டோரியானை அடிக்கிறாவ. சரி அவள் என்கிட்ட மட்டும் தான் மாறி இருக்கா போல இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். புது வருடமும் வந்துச்சு, நிறைய சேஞ்சஸ் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மார்த்தா நான் எது சொன்னாலும் கேட்க ஆரம்பிச்சா. பரன் மற்ற ட்ரைனிஸ் கூட ஃபைட் பண்ணும்போது இன்னும் பேஷண்ட்டாக கற்றுக்கிட்டான். ரூனான் அவளோட ஸ்வாடை இன்னும் நல்லாவே கற்றுக்க ஆரம்பித்தா. நானும் என்னோடய முழு மனசையும் கொடுத்து என்னோடய உடல் சோல் எல்லாத்தையுமே கொண்டு வந்து முழுசாக ட்ரெயின் பண்ண ஆரம்பித்தேன். டேய் அந்த டெக்னிக்கை இன்னைக்கு காலையில் தானடா காட்டினானுங்க, எப்படா இவன் ஹாஃப் டே கூட அவளோட எப்படா மாஸ்டர் பண்ணா? எனக்கு தெரிஞ்சு அந்த டெக்னிக் அவனுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், இப்போ என்னை எப்படி மாஸ்டர் பண்ண முடியும்? ஏய் அவன் கண்ணை மூடி நின்று இருந்தான்டா, எனக்கு தெரிஞ்சு எப்படா அவன் மாஸ்டர் பண்ணா அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. நம்ம எல்ஃப் கூட நோட்டீஸ் பண்ணுறாரு, அவனுடைய பொசிஷன் இன்ஸ்ட்ரக்டர்ஸை விட பெட்டராக இருக்குன்றதை நோட்டீஸ் பண்ணுறாரு. ஏய் இது இம்பாசிபிள்ப்பா, என்னால் ஏற்றுக்கவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு அவன் மைண்ட் ரீலம் மூலமாக தான் கற்றுருப்பான். இந்த மைண்ட் ரீலம்னா ஒன்றும் இல்லைங்க, கண்ணை மூடி அவங்க ஒரு வேற ஒரு உலகத்து மாதிரி கற்பனை பண்ணிப்பாங்க, அந்த இடத்துல அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, அது மூலமாக மாஸ்டர் பண்ணுவாங்க. இந்த முறி வேர்ல்டு இந்த மாதிரி இடத்துல தான் இந்த மாதிரி டெக்னிக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
மைண்ட் ரியலம்ன்றது ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜ். நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்வாட் கற்றுக்கும் போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்டேஜ் அடைவீங்க. பட் நம்ம ஹீரோ தான் ஏற்கனவே அசாசனாக இருந்திருக்கானே. ஸோ இந்த மைண்ட் ரியலம்லாம் அவனுக்கு ஜுஜுபி அப்படின்னு அவன் தாத்தா கிட்ட ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான். இந்த மைண்ட் ரியலமே அவன் அடைஞ்சிட்டான் இந்த வயசுலேயே. அவர் உண்மையிலே மாஸ்டர் தான், வேற லெவல் டேலண்ட் அவனுக்கு அப்படின்ற மாதிரி நான் தாத்தா கிட்ட பேசிகிட்டு இருக்கான். நீ என்னடா ரவனுக்கு பட்லராடா, சும்மா எப்போ பார்த்தாலும் அவனை பற்றியே பேசிகிட்டு இருக்க. ஓஹோ, அப்போ நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்னா அவங்க பேர பையனை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லை. திடீர்னு சைலண்ட் ஆகிறான் நம்ம எல்ஃபு. கீழே ஏதோ கவனிக்கிறான். என்ன மெயின் எஸ்டேட்டில் ஒரே பிஸியாக இருக்காங்க, எதுக்காவது ப்ரிப்பேர் பண்ணுறாங்களா என்ன? ஆமாம், ஆட்கள் விசிட் பண்ண போகிறாங்க. யார்? ஓர்வன் கிங்டம்லேருந்து ஒரு சில பேர் நம்ம நாட்டுக்கு வராங்க. ஓர்வன் கிங்டம், இந்த ஓர்வன் கிங்டம் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஒரு ஆறு எம்பரர் அஞ்சு டீமன் இருக்காங்கன்னு இந்த காண்டினென்ட்டில். அதில் ஒரு சில ஃபோர்ஸஸ் வந்து நம்ம ஜிகார்டோட க்ளோஸில் இருக்காங்கன்னா அது ஓர்வன் கிங்டம் தான். அவங்க மார்ஷல் ஆர்ட்ஸ்க்கும் ஸ்வாடுக்கும் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஓர்வன் கிங்டமில் யார் ரெப்ரசன்டேட்டிவாக வரா? எனக்கு தெரிஞ்ச எல்லாம் தேர்ட் பிரின்ஸ் தான் சொன்னானுங்க. பட் கூட டியூக் டாட்டான் வரா. எனக்கு தெரிஞ்சு அவன் தான் நினைக்கிறேன். டாட்டானா? அந்த சைக்கோவா? அவன் டியூக் ஆயிட்டானா? ஓ, தேர்ட் பிரின்ஸ் தானே வராங்க. அவன் சின்ன பையன் கேள்விப்பட்டேன். எனக்கு தெரிஞ்சு நம்ம ரவானுக்கும் பாரனுக்கும் சிமிலர் ஏஜ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனால் ட்ரைனிங்ஸ் ஒழுங்காக பிஹேவ் பண்ணவே. என்னோட ட்ரைனிங் ஹால்லையா? இல்லை, தேர்ட் பிரின்ஸ் வரான், அவன் ட்ரைனிங் நைட்ஸோட கூட வரான். நம்ம ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்லாம் நம்ம ஆளுங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கறதுக்காக வராங்க. நம்ம தான் பவர்ஃபுல்னு காமிக்கணும் அந்த இடத்துல. நம்மளே நம்ம வந்து வீக்குன்னு காமிக்கக்கூடாது, புரியுதா? தேர்ட் பிரின்ஸு ட்ரைனிங் நைட்லாம் வராங்க. எல்லாருமே நம்ம ரவானோட சிமிலர் ஏஜில் இருக்காங்க. எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா தோணுது. டேய் ஸ்கீம் பண்ணாதா எதுவும் அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா பேசுகிற நேரத்தில், என்னது நம்ம டியூவல் பண்ண போகிறோமா ஓவர் ஒன் நைட்ஸோட அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியமாக ட்ரைனிங் கிரவுண்டில் கேட்குறாங்க. ஆமாம், இங்கே இங்கே உங்களுக்கே தெரியும் ரெப்ரசன்டேட்டிவ் நம்ம இடத்த விசிட் பண்ணுறாங்கன்ட்டு. தேர்ட் பிரின்ஸ் வந்து அவங்க கூட சண்டை போட்டு போகணும்னு ஆசைப்பட்றாரு. அது என்ன இவ்வளோ சடனா? அதான் ஒரு ஏற்கனவே சொல்லியிருக்கல, ஒரு ஸ்வாட்ஸ்மேன் எப்பயுமே ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அவங்க தூக்கத்தில் கூட ப்ரிப்பேர்டாக இருக்கணும் ஃபைட் பண்ணுறதுக்கு. அவங்க சிக்ஸ்த்து ட்ரைனிங் ஹாலை விசிட் பண்ணுறதா தானே இருந்துச்சு, ஏன் நம்மளை விசிட் பண்ணுறாங்க? ஹைனஸ், நீங்கள் சிக்ஸ்த்து ட்ரைனிங் ஹால் போயிருப்பீங்க, கொஞ்சம் டிசப்பாயிண்டிவாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏன் என்னோடய ஃபிஃப்த்து ட்ரைனிங் ஹால் வரக்கூடாது அப்படின்னு நம்ம எல்ஃப் தான் போய் வாலண்டியராக வம்பு இழுத்துருக்கேன். நான் உங்களுக்கு உண்மையான ரியல் டீலை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்ஃப் கூப்பிட்டு வந்திருப்பான். இல்லைப்பா எனக்கும் தெரியாது, சடனாக நியூஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி உருட்டுறான் அந்த இடத்துல. சரி எல்லோரும் உள்ளே வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஓர்வன் கிங்டம் பிரின்ஸும் அவனோட ட்ரைனிங் நைட்டும் வராங்க. உள்ளே வராங்க. உங்களை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம், என் பேர் கிரியர் டி ஓர்வன் அப்புறம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறான். ஸோ இவன் தான் அந்த பிரின்ஸா, பரவாயில்ல, அவன் அவனோட ஏஜுக்கு அவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கான், பார்க்கும்போதே அவனோட ப்ரெசன்ஸ் நல்லா தெரியுது அப்படின்னு நம்ம ஹீரோ நோட் பண்ணிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ரவன் நீ என்னடா சொல்கிற, டியூவல் பண்ணலாமா வேணாமா, இல்லை மற்றவங்கள மாதிரி நீ வேணாம்னு சொல்ல போறியா என்ன? பிரின்ஸ் எதிர்த்து ஃபைட் பண்ணும்போது என்னோட foot work technique actually improve பண்ணணும்னு நினச்சேன். இவன் ஒரு நல்ல ஆப்போனண்ட்டாக இருப்பான்னு நம்ம ஹீரோ நினச்சிட்டு, இல்லை சப்ப மேட்டர் தான் டியூவல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்கிறான். சரி ரெண்டு சைடும் ஒத்துக்கிட்டாங்க. ஒரு ஒரு குரூப்லேருந்தும் இருபது பேர் எடுங்க, இருபது பேர் எடுத்து ஃபைட் பண்ணலாம், மாற்றி மாற்றி டியூவல் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம், என்னோட ஒரு மாதம் சேலரி அதில் பெட்டாக போட்டிருக்கேன், மரியாதையாக ஜெயிக்கிறீங்க, இல்லைன்னா ஆள் உங்களால் கொலை பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டுறான். சும்மா விளையாட்டாக மிரட்டிகிட்டு இருக்கான். அங்கே இருக்க ட்ரைனிஸ்லாம் பயப்படுறானுங்க, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி. இப்போ நம்ம ரவன் அங்கே ஸ்பீச் கொடுக்குற எல்லா ட்ரைனிஸ்க்கும், நீங்கள்லாம் இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஃபைட் ஆரம்பிக்கும் போது எல்லா ட்ரைனிங்ஸ் கூடயும், பட் நல்லா கவனிங்களேன், அவங்களோட கைகளை கைகள் நடுங்கிட்டு இருக்கு. ஆமாம்ல, அவங்க என்னதான் கான்ஃபிடென்ட்டாக இருந்தாலும் ஆர்மர்லாம் போட்டிருந்தாலும் அவங்க நம்மள மாதிரி ட்ரைனிங் தான். அவங்களுக்கும் டியூ எல்லாம் நர்வஸ் இருக்க தான் செய்யும். நம்மளோட ட்ரைனிங் ரொம்ப இன்டென்ஸாக இருந்திருக்கு. வேர்வை ரத்தம்னு சொல்லி எல்லாத்தையும் சிந்தி தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு எஃபர்ட் போட்டு தான் இவ்வளோ இவ்வளோ இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ நர்வஸாக இருக்காதீங்க, நம்ம நம்மளோட பெஸ்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ பேசுகிறான். கண்டிப்பாக சார் அப்படின்னு எல்லாரும் அந்த இடத்துல கத்துறாங்க. சரி, எந்த ஆர்டரில் உள்ளே போக போகிறாங்க ஆட்கள்ன்றதை நான் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். உள்ளே போகிறவங்க நம்ம டீமுக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கணும்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். சரி மார்த்தா, நீ ஃபஸ்ட்டு போ, உன்னால் பண்ண முடியும் தானே, விட்றா நான் பார்த்துக்கிறேன். சரி எல்லாம் சென்டரில் கேதர் ஆகுங்க. என்ன நம்ம ஏஜ்லேயா இருக்காங்க எல்லோரும், என்னடா அவன் வளர்ந்தாமண்டி மாதிரி இவ்வளோ பெருசாக இருக்கான், இவனை பார்த்தா நைட்டு மாதிரியே இல்லையே ட்ரைனிங் வந்தது. என் பேர் தான் டார்ஸ், நான் ஓர் ஒன் கிங்டம்லேருந்து வரேன். உங்கள் பாடியை பார்த்தா எனக்கு மெச்சூர் ஆகலன்னு நினைக்கிறேன், பட் நீங்கள் நல்லா ட்ரெயின் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அந்த டியூவில் ஸ்டார்ட் பண்ணலாமா? மற்றவங்க நினைக்கிறாங்க என்னடா சைஸ் டிஃப்ரென்ஸ் இவ்வளோ பெருசாக இருக்குது, மாத்தா ஜெயிக்க முடியுமான்ற மாதிரி. என்னடா என்னை பார்த்து சைஸ் டிஃப்ரென்ஸை பற்றி நீ பேசுறியா தம்பி, எப்படி இருந்தாலும் நான் தான்டா ஜெயிப்பேன், சும்மா அந்த பொலைட்டாக ஆக்ட் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, சண்டைக்கு ஒத்தைக்கு ஒத்தைக்கு வாடான்ற மாதிரி மாத்தா பேசுகிறான். அந்த இடத்துல போய் அந்த இடத்துல புழுதி வறக்கம் போல் இவனுக்கு ஃபைட் பண்ணாலே கொஞ்சம் ஃபோர்ஸாக தாங்க ஃபைட் பண்ணுறாங்க, புழுதி பறக்குது. நம்ம ஓர்வன் நினைக்கிறான், என்ன நம்ம நைட்டு எவ்வளோ ஈஸியாக அந்த பொண்ணு ஓவர் பவர் பண்ணுறா. செகண்ட் ட்ரைனிங் ஹாலில் அந்த எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்தாங்க. ஜிக் ஹார்ட்ஸ்ன்ற நேமுக்கு ஏற்ற மாதிரி எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்தாங்க. ஆனால் சிக்ஸ்த் ட்ரைனிங் ஹாலில் ரொம்ப டிசப்பாயிண்டிங்காக இருந்துச்சு. எல்லாருமே நல்லா ட்ரைனிங் பண்ணியிருந்தாங்க தான், ஆனால் ராபர்ட் ஃபேமிலிக்கு ட்ரைனிஸ் மாதிரி வரல அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தான். இந்த இடத்துல நல்லா கவனிச்சிங்கன்னா ராபர்ட் ஃபேமிலின்னு சொல்லுவான், எல்லாம் நம்ம ராபர்ட் டீரஸோடைய வில்லன் ஃபேமிலியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஃபிஃப்த்து ட்ரைனிங் ஹாலில் நிறைய டேலண்டான பீப்புளாக இருக்காங்க போல இருக்கே. நம்ம ட்ரெயின் நம்ம ட்ரைனிங் நைட்டே கதற விடுறாளே இவ மார்த்தா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். நீ நேற்று வந்து எங்களை பார்த்தது இதான் ரீசனாடா எல்ஃபு? ஆமாம், இது ஒரு ரேரான ஆப்பர்ச்சுனிட்டி, எங்கள் ட்ரைனிங் நைட்டுக்கெலாம் ஒரு சண்டை போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும்ல. இதெல்லாம் ஓ வாயிலேருந்து வர்றதை பார்த்தா நம்பவே முடியலையேடா. உண்மையாக சொல்லணும்னா நம்ம எல்ஃப் தெரியும் ரவன் ஜெயிப்பான், அதனால தான் ஈஸியாக பெட்டு கட்டி காசு சம்பாதிக்கிறேன்னு நம்ம எல்ஃப் பண்ணியிருக்கான். பட் அது வெளியே காட்டிக்காம என்னடா சொல்கிற, சரி நான் பழைய மாதிரி நடந்துக்கிட்டுமா, சரி நம்ம ஏன் ஒரு பெட்டு கட்டிக்கூடாது, இன்னும் நீ பெட்டு கட்டுறதை விடவே இல்லை பார்த்தியா, சரி இருபது டியூவல் வச்சுக்கலாம், வின்னருக்கு அவார்டு தரோம். பார்த்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது நம்ம பெட்டு கட்டலாமே. இங்கே பாரு, என்னுடைய ட்ரைனிங் நைட்ஸ் எல்லாருமே எலைட்ஸு ஓர்வனில் ட்ரெயின் பண்ணியிருக்காங்க, உன்னோட ட்ரைனிங்கில் வின் பண்ண முடியும்னு நினைக்கிறியா? நீ எப்படி உன்னோட ட்ரைனிங்கில் நம்பிக்கை வச்சிருக்கோ என்னோட ட்ரைனிங் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்குன்ற மாதிரி எல்ஃப் பேசுகிறாரு. ஒரு டவுன்வர்ட் ஸ்லாஷ் பண்ணுறா, நம் அவன் பாடி நல்லா பில்ட் பண்ணியிருக்கிறனால அந்த ஃபோர்ஸை தாங்குறான், தரையெல்லாம் உடச்சிக்கிட்டு போகுது. அவன் தாங்கினாலும் அவன் ஸ்வாடு தாங்கணும்ல, உடச்சிக்கிச்சு. எப்படி அவன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கா? அவள் கத்தியை திருப்பி வயிற்றுலே ஒரு குத்து, கீழே ஆள் படுத்துறான். இந்த டியூலோட வின்னர் மார்த்தா. ஆஹா, என் கூட ஃபைட் பண்ணதுக்கப்புறம் மார்த்தாவோட ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் சாஃப்டாக இருக்குன்னு நினச்சேன். ஆனால் அவளோட ஸ்பீடும் சரி அவளோட பவரும் சரி இன்னும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கா அவன்.
ஏன்டா இவ்வளோ பெரிய தடி மாடு மாதிரி உடம்பு வச்சிருக்க, ஃபஸ்ட் அட்டாக்லேயே மொத்த பவரையும் செலுத்துன்னு கூட தெரியாது அப்படின்னு மார்த்தா பேசிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறா. ம் இந்த ஃபைட் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. உடனே நம்ம கோஸ்ட்டு, என்னடா இவனுங்க என் காலடியில் ஒரு சின்ன எறும்பு மாதிரி, இவனுங்க ஃபைட் பண்ணுறதுல அப்போ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்ற. இங்கே பாரு, நான்லாம் என் காலத்தில் எப்படி இருந்தேன்னு திரும்பி வயசான தாத்தா மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். நம்ம ஹீரோ அந்த கொசு அடித்து தள்ளி விடுவாங்களே அந்த மாதிரி கையில் அடித்து தள்ளி விடுறான். டேய் இங்கே நான் ஃபன் பண்ணிட்டு இருக்கேன்டா போடா அப்படின்னு அவன் இதை தள்ளி விடுறான். சரி அடுத்து வாங்க, எயிட்டீன்த் மேட்ச் ருனான்க்கும் இடலியாக்கும். ருனான் போன டர்ன் தான். ருனான் போகிறா. ஒரு சிவப்பு முடி இருக்கான் அந்த இடத்துல. உன் பேர் ருனான் தானே சொன்னேன், ஏன் எப்பயுமே ஸ்பேஸ் அவுட் ஆகிட்டே இருக்க? உனக்கும் அந்த மாதிரி ஸ்பேஸ் அவுட் ஆனாலே எனக்கு பிடிக்காது. அவளோட ஃபயர் ஆராவை எடுத்துகிட்டு வரா. ருனான் சொல்கிறா, எனக்கு ஃபயரே பிடிக்காது அப்படின்னு ஐஸ் ஆராவை அந்த இடத்துல எடுத்துகிட்டு சமன் பண்ணுறா. ரெண்டு பேரும் ஸ்வாடை கிளாஷ் பண்ணிக்கிறாங்க. கிளாஷ் ஆனதுனால திரும்பியும் அந்த இடத்துல ஒரு ஸ்மோக் ஸ்க்ரீன் மாதிரி உருவாகுது. அந்த மொத்த இடத்தையும் ஒரு ஸ்மோக் கவர் பண்ணுது. அவளுக்கு தெரியல இப்போ ருனான் அந்த எந்த இடத்துல இருக்கான்னு. பின்னாடி அட்டாக் பண்ணுற மாதிரி அவளுக்கு தோணுது. இங்கே தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி அவ தடுக்கிறா. ஆனால் அந்த இடத்துல பார்த்தா ஒரு இல்யூஷன், இன்னும் இங்கே இருந்த மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. அவள் கவனிக்கிறதுக்கு முன்னாடியே, திரும்பி பார்க்கறதுக்கு முன்னாடியே அவள் கழுத்துல இருந்து கத்தி நிற்குது. இந்த எயிட்டீன்த் மேட்சை ருனான் வின் பண்ணுறா. உன் கூட ஃபைட் போனது நல்லா இருந்துச்சுன்னு பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி ருனான் கிளம்பிட்டா, கண்டுக்கவே இல்லை. நான் ஃபைட் பண்ணுறதை பார்த்தியா ரோன்? ஆமாம், நீ உன் ஃபுட் ஒர்க்கில் நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்க, thank you அப்படின்னு ஓரமாக போய் உட்காந்துட்டா. இதோட ஒன்பது தோல்வி ஒன்பது வெற்றி. மேட்ச் ரொம்ப ஹீட்டாக போயிட்டுருக்கு. அடுத்து நைன்டீன்த் ரவுண்டு போக போகிறோம். பரன் செருன் ரெண்டு பேரும் ஃப்ரண்ட்டில் வாங்க. நான் தான் செருன், ட்ரெயினி நைட். நானும் பரன் ஜிகாட் ட்ரெயினி. ஆஹா, ஹீரோ நினைக்கிறான். இப்போ செருன் வந்தான் பார்த்தீங்களா, இவன் அந்த குரூப்பில் தேர்டு பிரின்ஸை விட்டுருங்க, அவனை விட்டுட்டா செகண்ட் ஸ்ட்ராங்கஸ்ட்னு பார்த்தீங்கன்னா அந்த செருன் தான் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி ஃபைட் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பரனும் அவனும் ரொம்ப எப்படி சொல்றது இன்டென்ஸாக ஃபைட் பண்ணுறாங்க. என்னோட கார்டனை விட்டுறக்கூடாது, ஒரு நிமிஷம் கூட விட்டுறக்கூடாது, இதே தான் அவனும் நினச்சிட்டு இருக்கான்னு சொல்லி எல்லாருமே ஃபைட் இன்டென்ஸாக பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கத்திக்கிட்டு ஃபைட் பண்ணுறாங்க. பட் கடைசியில் ரெண்டு பேரோட ஸ்வாடும் உடச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேரோட ஸ்வாடும் உடஞ்சிருச்சு. சரி அப்போ இந்த மேட்சை டைன்னு வச்சுக்கலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. பரனால அந்த ரிசல்ட் ஏற்றுக்கவே முடியல. நம்ம ஹீரோ சொல்கிறான், சரி விடு உனக்கு வேறு நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு ஹீரோ போகிறான் அந்த இடத்துல கெத்தா. நீங்கள் சொல்கிற அந்த ஜிகாட் நேமுக்கு நான் பெருமை சேர்க்குறேன்ற மாதிரி ஹீரோ அந்த இடத்துல கிளம்புறான். நம்ம ஹீரோ இப்போ இந்த பிரின்ஸோட ஃபைட் பண்ணி ஜெயிக்க போகிறானா இல்லை மாட்டானா இல்லை தோக்க போகிறானா இல்லை டை ஆக போதா அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். என்னை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது, லைக் பண்ணுறது, கமெண்ட் போடுறது எல்லாமே எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். என் கூட இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you all.